முட்டைக்கோஸ் கூட்டு செய்கிறதுக்கு 1/4 கிலோ முட்டைக்கோஸை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரில் முட்டைக்கோஸை சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகா, கடலைப்பருப்பு 3 ஸ்பூனு, பாசிப்பருப்பு 3 ஸ்பூனையும் 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். சின்னதாக ஒரு பூண்டு பல், ஜீரகம் 1 டீஸ்பூன், உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி, எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கரலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். குக்கரை மூடி வச்சு 2 விசில் வச்சுக்கலாம். குக்கரை திறந்தாச்சு. இதை ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிறலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கிறலாம். முட்டைக்கோஸ் கூட்டுக்கு தாளித்து விட்டுக்கரலாம். ஒரு தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக ஜீரகம், 2 வரமிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளித்த வெங்காயத்தை முட்டைக்கோசில் சேர்த்துடலாம். சுவையான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.